பூ பறிக்கும் மொட்டுக்கள் சாயங்காலம் சாயங்காலம் என்னைக்கு நாங்கள் பூக்களை பறிச்சிருவோம், மொட்டுக்களை பறிச்சிருவோம். காலையில் வந்து பறிச்சாச்சுன்னா அந்த பூ விரிஞ்சதுக்கு பிறகு பறித்து கெட்டுறது கஷ்டமாக இருக்கும் பார்த்தீங்களா. அதனால மாடியில் வந்து டெய்லி டெய்லி சாயங்காலம் பறிச்சிருவோம். இது வந்து பிச்சி இனி நித்திய மல்லியில் பறிக்கணும். பூ பறிக்கிறதுக்கு அரை மணிக்கூர் நேரம் ஆவிரம் பாருங்க. அப்படி இந்த பூக்களை எல்லாம் ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து பறித்து பறித்து அரை மணிக்கூர் ஆயிரம். சாயங்காலம் 5 மணிக்கெல்லாம் மாடியில் வரணும். வந்து ஒன்று ஒன்றா வேலையெல்லாம் செய்து செய்து செடிகளுக்கு மூட்டில் களை நின்னா களைகளை பிடுங்கணும். எல்லாம் பார்த்து பார்த்து பறித்து கொஞ்சம் நேரம் ஆகும். எப்பயும் 6, 6:30 மணிக்கு மேலே ஆயிரம் மாடியிலேருந்து கீழே போகிறதுக்கு பாருங்க.
தான் இருக்கும்.
நித்திய மல்லியில் உள்ள பூ தான் நிறைய மொட்டுக்கள் நிற்கி பறிக்க வேண்டியது வரும். இப்படி சாயங்காலம் மாடியில் வந்தாலே மனசுக்கு ஒரு ரிலாக்ஸ் பாருங்க, ரிலாக்ஸாக இருக்கும். இதுவள செடிகளை வந்து பார்த்தாலே மனசுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். மாடியில் இயற்கை காற்றம், இவங்களுக்கு செடிகளுக்கு அழகையும் பார்த்து பார்த்து பூக்களெல்லாம் பறிச்சுக்கிட்டு வெண்டைக்காய்
பாருங்க. ம்.
இப்படி வந்து பூவெல்லாம் பறிச்சுக்கிட்டு இனி காய்கறிகள் ஒன்று ஒன்றா கத்தரிக்காய் நிற்கா, வெண்டைக்காய் நிற்கா, பச்சை மிளகு நிற்கா, எல்லாம் பார்த்து ஒன்று ஒன்றா அறுவடை பண்ணிட்டு சமாதானமாக மாடியிலேருந்து கீழே போவோம் பாருங்க. நித்திய மல்லியில் தான் நிறைய மொட்டுக்கள் நிற்காங்க. அது ஒன்று ஒன்றா பறிச்சோன்னாலே கொஞ்சம் நேரம் ஆகும். எப்படி பாருங்க, எப்படி அழகாக நிற்காங்க பாருங்க மொட்டுக்கள் பார்க்குறதுக்கு முத்து முத்தாட்டு பார்த்தீங்களா. இது மொட்டு விரியும் பருவத்திலே நம்ம தலையில் வைக்கிறதுக்கு நல்ல வாசமாட்டம், பூ பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். கெட்டின உடனே தலையில் வைக்கணும். அதுக்காக தான் சாயங்காலம் பறித்து கொண்டு போய் கெட்டுது பாருங்க. கெட்டி சாமிக்கு கொஞ்சம் வைப்போம், நாங்கள் தலையில் வைக்கியது. இவங்களை எல்லாம் பார்த்தாலே ரொம்ப ஒரு மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். கீழே கீழே எல்லாம் செடிகள் நடலான்னு சொன்னால் அதுக்குள்ள இடங்கள் இல்லை. அதனால் மாடியில் வச்சு இவங்களை வளர்க்குறோம். முன்னாடியே மாடியில் செடிகள் வளர்க்குறது உண்டு. ஆனால் வளர்த்தாலும் எல்லாம் அந்த வெயில் காலங்களில் நாசம் ஆகி போயிடும். இப்போ பின்ன எப்படியோ இப்போ நல்லா நம்ம பராமரிப்புனால இவ்வளவு அழகாக நிற்கியாங்க. இது கொஞ்ச நாள் பூ பூக்கும், அடுத்தது மொட்டுக்களெல்லாம் தீர்ந்து எல்லோரும் காலி ஆயிடுவாங்க. அடுத்த துளிர் வரும். துளிர் வந்து அடுத்தது மொட்டு வச்சு அப்படி திருப்பி திருப்பி வந்துக்கிட்டே இருக்கும்.
இது ஒரு டெல்லி கனகாம்பரம் பறிக்கிறேன். இதில் வந்து கலந்து வச்சு கட்டியாச்சுன்னா பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். ரெண்டு கலரில் கனகாம்பரமும் இந்த பிச்சி, நித்திய மல்லி, மல்லிகை இதெல்லாம் சேர்த்து வச்சு கட்டுறதுக்கு, கட்டி தலையில் வைக்கிறதுக்கு அழகாக இருக்கும் பாருங்கள். இதுபோல் நீங்களும் மாடியில் செடிகள் வளர்த்து பயனடைங்க. இது பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.